நம்மளுடைய பண்பாடு எப்படிப்பட்ட பண்பாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கு கந்தை, அதாவது கிழிந்து போன உடைகளை தான், நல்லா இருக்கும் உடைகளை கிழித்து கிழித்து போட்டுக்கொண்டிருக்கும் உடைகள் தான் இன்றைய நாகரீகம் அப்படின்னு சொல்லி நாகரீகம் அப்படின்னு சொல்லி பிரபலங்கள் எல்லாம் பொது மேடைகளில் அணிந்து கொண்டு வரும் காலமாக இருக்கின்றது. ஆணும் பெண்ணும் சமம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. பெண்கள் தான் விரும்பும் உடைகளை அணிந்து கொள்வதில் அவர்களுக்கு உரிமை உண்டு. அவரவர்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ எது வசதியோ அதை அணிந்து கொள்ளலாம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இன்றைய பெண்கள் எப்படிப்பட்ட உடைகளை அணிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு எனக்கு தெரியல. உதாரணமா பொதுவாக எல்லாருமே சொல்ற மாதிரி நம்மளுடைய கைபேசி அது கீழே விழுந்தா உடஞ்சிடக்கூடாதுன்ட்டு அது அது எவ்வளோ பாதுகாப்பான எவ்வளோ விலை உயர்ந்த ஒரு சாதனமாக இருந்தாலும் அதற்கு மேலே ஒரு கவர் போடுறோம், அதற்கு மேலே ஒரு கவர் போடுறோம், இப்படி பத்திரமா பாதுகாப்பாக வச்சிருக்கிறோம், அடிக்கடி தொடச்சி விடுறோம். ஆனால் நம்மளுடைய உடல் விலை மதிப்புடையது, அதை வந்து பார்க்கறதுக்காக நான் ப மற்றவர்கள் கண்காட்சி மாதிரி பார்க்கறதுக்காக படைக்கப்படலை அப்படின்னு என்கிற எண்ணம் ஏன் அனைவருக்கும் வரலை? அனைவருக்கும் வரலன்னு சொல்லக்கூடாது. குறிப்பாக நிறைய பர்சன்டேஜ் பெரும்பான்மையானவருக்கு அந்த எண்ணம் இப்போ வரமாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆணோ பெண்ணோ இப்போ என்ன பண்ணுறாங்க, என் உடல் என் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் வெளிப்படையாக காட்டுற மாதிரியான உடைகளை க அணிஞ்சுக்கிறாங்க. அதுவும் பொது மேடைகளில் பல்லாயிரம் பேர் கூடுகின்ற இடங்களில் அப்படி அணிந்து கொண்டு வருகிறார்கள். இது எப்படிப்பட்ட ஆபத்தை ஏற்படுத்துகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அவர்களுக்கு வராது. ஏன்னா அவங்க நல்ல பாதுகாப்போட நல்ல ஜிம் பாய்ஸோட போகிறாங்க வர்றாங்க, அவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த உடையை அந்த உடலை பார்த்த மனக்கட்டுப்பாடற்ற ஆண்கள் யார் மேலே அவங்க அந்த தாக்குதலை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அவங்களுக்கு கிடைக்கிறாங்களோ, அவங்க தாக்குதல் நடத்துகிற மாதிரி பலம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு கைக்கு அகப்படும் தூரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் தாக்குதல் ஏற்படுத்தி வருகிறார்கள், அவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் சொல்லலாம். அதனால்தான் பச்சிளம் குழந்தைகள் கூட இந்த வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். பை ஆடை ஆடை தான் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு போனால் ஒரு விதமான ஆடைகள் அணிவோம். நம்ம சுற்றுலா தலங்களுக்கு போனோம்னா அங்கே நம்ம கம்ஃபர்ட், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஆடைகளை அணிவோம். நம்ம வீட்டில் ஒரு பூஜைனா ஒரு ஆடை அணிவோம். வீட்டில் நம்ம சும்மா வேலை செய்கிறோன்னா ஒரு ஆடை அணிவோம். அஃபீஷியலாக ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அங்கே ஒரு ஆடை அணிவோம். ஆடைன்னு நம்ம அலட்சியமாக நகர்ந்துட முடியாது. அது மாதிரி ஒரு ஆடையில எல்லாமே இருக்கின்றது. அதனால்தான் மகாத்மா காந்தி தனது மேலாடையை துறந்தார். அது பெரும் புரட்சியை ஏற்படுத்தியதில்லைதா? அதனால்தான் அம்பேத்கர் கோட் போட்ட ஆடை அணிந்தார். ஆடைகள் கலாச்சாரம், இன்றைய ஆடை கலாச்சாரம் ஆபத்தை நோக்கி செல்கின்றது. அப்படின்னு வணக்கம்.